எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நேற்று நைட்லேருந்து எங்கள் ஊரில் சரியான மழைங்க, நான் ஸ்டாப்பாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி, இன்றைக்கி பையனுக்கு வேறு டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. நேற்றுலேருந்து டெஸ்ட்டு ஆரம்பித்தாச்சுங்க. இப்போ வந்து இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டு அவனுக்கு. அதனால் டெய்லி அவனையே ஆறு மணிக்கெல்லாம், எப்போவுமே ஏழு ஏழரைக்கு தான் எழுந்திருப்பான். இந்த ரெண்டு நாளாக வந்து ஆறு மணிக்கே எழுப்பி அவர் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அவருக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு. அதனால் இன்றைக்கி அவனையும் காலையிலே எழுப்பியாச்சுங்க. எழுப்பிட்டு இன்றைக்கி அவன் வந்து படிச்சிட்ருக்கான். இன்றைக்கி காலையில் வந்து டெய்லி என்ன டிஃபன் பண்ண என்ன டிஃபன் பண்ணேன்னு அதுவே பெரிய தலைவலியாக இருக்குது. மாவு வந்து நேற்றோடு காலி ஆகிடுச்சுங்க, இட்லி மாவு. இன்றைக்கி தான் ஊற வச்சுருக்கேன். சரி, இன்றைக்கி வந்து வேறு என்ன டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது உப்புமா மாதிரி பண்ணிவிடு அப்படின்னு சொன்னார். சரி, கோதுமையும் ரவையும் இருக்குது, வெறும் ரவையும் இருக்குது. சரி, கோதுமை ரவை போன வாரம் உப்புமா பண்ணிட்டேன். சரி, இந்த தடவை வந்து ரவை போட்டு உப்புமா பண்ணலான்னு பார்த்தா இவனுக்கு வெறும் உப்புமா வந்து சாப்பிட மாட்டான். என்ன பண்ணேன்னு பார்த்தா சரி, கேரட்டு வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் இருந்தது, கேரட்டு உருளைக்கிழங்குலாம் போட்டு கிச்சடி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி உப்புமாவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நான் எல்லாருக்குமே வந்து கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி குயிக்காக வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. காலையிலே சமையலும் பண்ணிடலான்னு அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, உப்பு போட்ட வத்தல், அதை போட்டு இன்றைக்கி வத்த குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா நாலஞ்சு நாளாக வந்து கண்டினியூஸாக பைத்தம்பருப்பு கூட்டு சாம்பார் அப்படின்னு சொல்லி பருப்பு நிறைய போட்டு போட்டு ஒரு மாதிரி போர் அடித்த மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வத்த குழம்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். நான் வந்து சமையல் வந்து வீடியோ எடுக்கலை, இன்றைக்கி வத்த குழம்பு பண்ணுறதை வீடியோ எடுக்கலை. அதை வந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணதுனால இன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் வத்த குழம்பு எப்படி பண்ணேன் அப்படின்றத இன்னொரு நாள் நான் வந்து அதை வீடியோவாக உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன். இன்றைக்கி இந்த கிச்சடி மட்டும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து நான் கேஷுவலாக தாங்க எடுத்தேன், எல்லாமே ப்ரிப்பேர்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எடுக்கலை. இப்போ வந்து ரவா கிச்சடிக்கு வந்து வாணலில் எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு ரெண்டு முந்திரி போட்டு தாளிச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பருப்புலாம் செவந்ததுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயை அதில் போட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயத்துக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உப்பு தாங்க போடுறேன். மீதி உப்பு வந்து நம்ம இந்த கேரட் ஒன்று உருளைக்கிழங்கு ஒன்று பொடியாக கட் பண்ணி குக்கரில் வந்து ஒரே ஒரு விசில் வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு, அதனால் அதில் கொஞ்சம் உப்பு போட்டதுனால மீதி உப்பு இதில் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அந்த சைடு வந்து வெங்காயம் வதங்கிட்டுருக்குங்க. இந்த பக்கம் ஒரு சின்ன பேனில் ஒரு உருளைக்கிழங்கு ஒரு கேரட்டு பொடியாக கட் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு கேஸை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் குக்கரில் வந்து ஸ்டீம் அடங்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வெங்காயம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம இஞ்சி கொஞ்சமாக எடுத்து சீவி இதில் போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா பசங்க சாப்பிடும்போது அதை தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி சீவிட்டு போட்டிங்கன்னா உப்புமாவோட கலந்து இருக்கும், எடுத்து அப்படியே சாப்பிட்ருவாங்க. இப்போ இஞ்சிலாம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே சேர்க்கணுங்க. ஏன்னா நம்ம காய் வேகிறது இல்லைங்களா, அதுலேயும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதனால் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு இதில் போட்டால் போதும். உப்புமாலாம் வந்து மஞ்சள் பொடி வந்து அந்த வாசனை தாங்காது. அதனால் இதில் ஒரு ஒரு சிட்டிகை அதில் ஒரு ஒரு சிட்டிகை அந்த மாதிரி போட்டால் போதுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் வ வதங்கிறதுக்கு முன்னாடியே வந்து தக்காளியை சேர்த்துட்டிங்கன்னா தக்காளியில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வெங்காயத்தை வந்து வதங்க விடாது, வெந்த மாதிரி ஆகிடும். சரிங்களா? டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும். அதனால் ஓரளவு வெங்காயத்தை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ அந்த பக்கம் தக்காளி வதங்கிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு வருது. நான் இன்றைக்கி எந்த அளவு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிடி வச்ச கப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு கப்பு தாங்க போட்டு ரவை போட்டு செய்ய போகிறேன். சில பேர் வந்து வெறும் வாணலியில் ரவை வறுத்து தனியாக எடுத்துக்கிட்டு அப்புறம் தாளித்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நான் வந்து குயிக்காக எப்போ பண்ணாலும் இந்த மெத்தடில் தாங்க பண்ணுவேன். எல்லார் வீட்லேயும் நார்மலாக ரெண்டு பக்கம் அடுப்பு இருக்கும். ஒரு பக்கம் வெந்நீர் போட்டால் கூட ஒரு பக்கம் இந்த மாதிரி குயிக்காக பண்ணிடலாம். இப்போ இந்த ரவையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு வறுத்துக்கலாம். இந்த ரவை வந்து அப்படியே பொரிஞ்ச மாதிரி வரணுங்க. அப்போ தான் வந்து எந்த உப்புமாவாக இருந்தாலும் கிச்சடியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ ரவை வந்து நல்லா பொரிஞ்ச மாதிரி வறுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வறுத்தா தான் கேசரி பண்ணாலும் சரி, இல்லை உப்புமாவாக இருந்தாலும் கிச்சடியாக இருந்தாலும் பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும் உப்புமா. இப்போ இந்த பக்கம் காய் வந்து ஒரே விசிலில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் சிம்மில் வச்சா கூட மேலே தெறிக்குங்க தண்ணி விடும்போது. இப்போ நான் ஒரு கப்பு ரவைக்கு நாலு கப்பு தண்ணி வந்து சேர்க்க போகிறேன். இப்போ வந்து இதில் மூன்றரை கப்பு சேர்க்க போகிறேன். அரை கப்பில் வந்து காய் வேக வச்சுருக்கேன், சரிங்களா? அதனால் ஒன்றுக்கு நாலு அளவுங்க. இப்போ இந்த பக்கம் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து ஒரு மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. நீங்கள் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கேஸை வந்து அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கோங்க. இல்லை அதை பதமாக கலர வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா வெந்துக்கிட்டு வருது பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம அந்த வேக வச்சுருக்கிற காயை வந்து இதில் எடுத்து கொ ஊற்றிக்கலாம். அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்தாலும் ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இப்போ நான் எடுத்துருக்கிற ரவைக்கு நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டு தாங்க உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கைவிடாமல் கலரிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இப்போ காட்டுறேன் பாருங்கள். உப்புமா எவ்வளோ சூப்பராக நல்லா தலை தலைன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்க்கணும். கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஃபைனலாக நீங்கள் நெய் சேர்த்து கிளறும்போது உப்புமா நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். நீங்கள் நார்மலாக செய்யும்போது காய் வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஒவ்வொன்றுத்துக்கும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மெத்தடில் குயிக்காக பண்ணிடலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா தலை தலைன்னு வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தாங்க சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி என்ன சமையல் அதையும் பார்த்துடலாம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. சாதம் வச்சாச்சு, பாவக்காய் வத்தல் போட்டு வத்த குழம்பு மாதிரி வச்சாச்சுங்க. நல்லெண்ணெயிலே செஞ்சுருக்கேன். நான் இந்த வத்தல் இந்த மாதிரி பாவக்காய் வத்தல் போட்டு வத்த குழம்பு வந்து நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணேன்னு அதை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். இதுக்கு தொட்டுக்க வந்து இன்றைக்கி அப்பளம் தான் பொரிக்க போகிறேன். காய் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.